இருந்தது. எல்லா விலைவாசியும் உங்களுக்கு தெரியும். அப்போ மாத்திரம் என்ன ஆயில் விலை கம்மியாக அதிகமாக கூட அதிகம் கம்மியாக இருந்தது, அதிகம் வாங்கினா கம்மியாக விற்றான். ஏன்னா அவன் இந்த நாட்டு உள்ள மக்களை பூரா அவன் சொந்த குடும்பம் மாதிரி பார்த்தான். இவன் வந்து தெரிஞ்சவனை குடும்பமாக பார்க்குறான், நம்மளெல்லாம் அனாதை ஆக்கின்னு பார்க்குறான். இதுதான் இங்கே உள்ள எண்ணங்களுடைய வேறுபாடு. இன்னொன்று சொல்லுவாங்க, எண்ணங்களில் எந்த அரசும் நமது எண்ணங்கள் படி செயல்படுவதில்லை, எண்ணிக்கையில் செயல்படுவது இந்த ஆட்சியும். எல்லா காலகட்டத்திலையும் நாம தானே பண்ணுறோம். வரான், இப்போ வரான், வண்ணங்களை காட்டுறான், கொடி கொடியா ஏதோ ஏதோ பண்ணுறான். நம்ம போகிறோம், அங்கேருந்து குத்து குத்துன்னு குத்திட்டு வந்துடுறோம். மறுநாள் வந்து உட்காந்துக்கிறான், இதெல்லாம் மாற்றிட்டாங்க. தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். கலைஞர் ஆட்சியில் அந்த அண்ணா சிலைக்கிட்ட, அண்ணா சாலையில் அண்ணா ஸ்டாச்சுக்கிட்ட ஒரு சட்டசபை வந்து லீஸில் இருக்குது, மிலிட்ரியில் புதுசாக கட்டுவோன்னு கட்டினார். அப்போ என்ன கட்டினாருன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? தமிழ்நாட்டில் உள்ள மக்களில் 50%க்கு மேலே அவர் ஓட்டு போட்டு நீங்கள் கட்டுங்கன்னு சொன்னது அர்த்தம். அதனால தான் அவர் கட்டினார். அதான் அண்டர்ஸ்டுடு. திருப்பி வந்தாங்க அம்மா, இல்லை இல்லை எனக்கு ஓட்டு போட்டு அதை வேற மாதிரி மாற்றிட சொன்னாங்க, ஆஸ்பத்திரியான்னு மாற்றினாங்க. இதுதாங்க அரசியல். நம்ம ஒரு எண்ணத்தில் ஒருத்தர் ஓட்டு போடுவோம், அவர் நம்ம எண்ணத்தை மீறி செயல்படுவார். அடுத்த ஆட்சி வரும், இல்லை இல்லை எனக்கு இப்படி தான் சொன்னார். இதை மாதிரி நம்ம தான் நம்ம கையெடுத்து கண்ணில் குத்திக்கிறோம். இது மாறணும். அப்போ மாறணும்னா யாருக்கிட்ட இருக்கு? உங்களோட ஆள்காட்டி விரல்ல தான் இருக்கு. அவங்கெல்லாம் பேசுனாங்க, நான் நிறையா பேசி நிறையா ஒரு சங்கத்துக்காரர் ஏகப்பட்ட கதை சொல்லிட்டார். சண்டிகார் இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும், யூபி எல்லாம் அதெல்லாம் உண்மை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை உங்கள்கிட்ட சொல்லி பயமுறுத்த நான் வரல. எல்லாம் முடியும், உன்னால் முடியும் தம்பிமா, உங்களால் முடியும், நம்மால் முடியும். இந்த நாம் என்பதை இணைத்துட்டா இதெல்லாம் பெரிய மேட்டரே கிடையாது. வரும், ஓடும். இப்போ மகாராஷ்டிராவில் டிரான்ஸ்மிஷனை 2 பேர் எடுத்தான், அதானியும் அம்பானி பையனும். ஒரு 1000 கோடியை கொடுத்துட்டு டிரான்ஸ்மிஷனில் வர கரண்ட்டுக்கு அது வீலிங் சார்ஜஸ் ஒரு 5 பைசா போட்டால் ஒரு யூனிட்டுக்கு அது பல கோடி வரும். அவன் என்ன முதலீடு போட்டான்? கவர்மெண்ட்டு நம்முடைய வரி பணத்தில் பல லட்சம் கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சிருக்கு. வந்தால் ஒரு 1000 கோடியை கொடுத்தான், நான் எடுத்துக்கிறேன்னா 3 மணி நேரம் தான் போராடினாங்க, அங்கே உடனே கொடுத்துட்டு போயிட்டான். ஸோ போராட்டம்ங்கிறது நம்மளை காப்பாற்றும், மக்களை காப்பாற்றும். அந்த போராட்டமாக எல்லாருக்கும் சலித்து போயிருப்போம். எனக்கெல்லாம் வந்து ஒரு 54 வருஷமாக அது காதில் கேட்டு கேட்டு புளிச்சு போகல. அது இன்னும் லைவ்லேயே இருக்குது. போராட்டம் போராட்டம். நான் கிண்டல்லாம் பண்ணியிருக்கேன் ஒரு 30 வயசில், என்ன எப்போ பார்த்தாலும் தொழிற்சங்கக்காரன் போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம் சொல்கிறாங்களே. இப்போ இந்த 70 வயசில் பார்க்கும்போது அதெல்லாம் போராடினா தான் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்க முடியும். இதே தான் உங்களுக்கும் எல்லாருக்குமே, இந்த நாட்டு மக்களாக இருக்கட்டும், ஊழியராக இருக்கட்டும், எந்த துறை சார்ந்தவங்களாக இருக்கட்டும், போராட்டம் ஒன்று தான் உங்களை வழிநடத்தும், உங்களை காப்பாற்றுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.